அறுபது ஆண்டுகள் ஓயாத உழைப்பு, ஒரு நாளும் லீவ் எடுக்காத பஞ்சுவாலிட்டி. தொண்ணூத்தி ஒரு வயதிலும் கல் சுமக்கும் கேத்ரினா. தொண்ணூத்தோரு வயதிலும் நாள் தவறாமல் தினசரி கட்டிட வேலைக்கு செல்லும் கேரள பாட்டி பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளார். திரிசூலம் பகுதியைச் சேர்ந்தவர் கத்ரீனா கட்டுக்காரன். தொண்ணூத்தோரு வயதாகும் இவர் கடந்த அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக சளைக்காமல் கட்டிட வேலைக்கு சென்று வருகின்றார். இந்த வயதிலும் அவர் தினசரி நாள் தவறாமல் வேலைக்கு சென்று விடுகின்றாராம். அவரவர் அறுபது வயதுக்கு மேல் ஓய்வு எடுக்கும் இந்த காலத்தில் இப்படி ஒரு பெண் நாள் தவறாமல் வேலைக்கு செல்வது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றி அவரிடம் கேட்டபோது சாகும் வரை வேலை செய்யவே விரும்புகின்றேன் என்று தன்னம்பிக்கையுடன் கூறுகின்றார். திரிசூரை சுற்றியுள்ள பல கட்டிடங்கள், மேம்பாலங்களின் கட்டுமான பணிகளில் தான் பங்கேற்றுள்ளதாக அவர் பெருமையுடன் தெரிவிக்கின்றார். தினசரி காலை ஐந்து மணிக்கு அலாரம் வைத்து எழும் இந்த பாட்டி மூன்று அல்லது நான்கு கப் காஃபி குடிக்கின்றார். அதன் பின் வேலைக்கு புறப்பட்டு சென்று விடுகின்றார். அங்கு சிமெண்ட் கலப்பது, கலவை பூசுவது, கல் உடைப்பது உள்ளிட்ட வேலைகளை செய்கின்றார். வயதானாலும் சளைக்காமல் ஐந்து மாடி கட்டிடங்களை அனாவசியமாக ஏறிச் செல்லும் இவர் சிமெண்ட் மூட்டைகளையும் சுமந்து செல்கின்றார். இது தவிர இரு கட்டிடங்களுக்கு இடையே சாரம் கட்டும் பணிகளில் கத்ரீனா பாட்டி தைரியமாக செயல்படுகின்றார். கத்ரீனா வேலை செய்யும் இடங்களில் ஐம்பத்தி ஆறு வயதாகும் அவரது மகள் பிலோமீனாவும் பணிபுரிகிறார். இத்தனை ஆண்டுகள் உழைத்து சம்பாதித்த பணத்தில் தனது குடும்பத்தினருக்காக நான்கு வீடுகளை கத்ரீனா கட்டி தந்துள்ளாராம். அவருக்கு நான்கு குழந்தைகள், ஒன்பது பேர குழந்தைகள், பதினாலு கொள்ளு பேர குழந்தைகள் உள்ளனர். ஆனாலும் குடும்பத்தில் வறுமை இன்னும் ஓயவில்லை. அனைவரும் கூலி வேலை செய்துதான் அன்றாட வாழ்க்கையை நடத்துகின்றாராம். உண்மையில் கத்ரீனா ஓடி ஓடி உழைப்பதற்கான காரணம் இதுதான். இருந்தாலும் இளம் வயதிலேயே சோம்பி திரியும் பலருக்கு கத்ரீனா பாட்டி முன்னுதாரணமாக உள்ளார் என்றால் அது மிகையல்ல. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.